இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷம் எடுத்துக்கிட்டா கூட யாரை நம்புறது யாரு நமக்கானவங்களா இருக்காங்கன்றது தெரியாது இந்த கடகராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் இல்ல ஏதாச்சும் ஒரு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவும் முக்கியமான காரியத்துக்காகவும் வெளியூர் போறாங்க அப்படின்னா இவர்கள் வெளியூர் போற இடத்துல ஏமாற்றப்படுவார்கள் அப்படி இல்லைன்னா இவருடைய குடும்பத்தார்கள் வீட்டுல இருக்கக்கூடியவர்களால பெரும் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய நிலைமைங்கிறது இதற்கு முன்பு பல முறை இருக்கு இந்த அதாவது கடகராசிக்காரர்கள் தனக்கு பிடிச்சவங்களை சந்திக்கலான்னு போகும்போதும் சரி இல்ல தனக்கு பிடிச்சவங்கள பாத்துக்கிட்டு இருக்கும்போதும் சரி ஏதாவது நம்பிக்கை துரோகத்தால் பெரும் ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க இப்ப வரைக்கும் கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில இது நடந்திருக்கு அது மட்டும் இல்லைங்க மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் இந்த கடகராசிக்காரர்கள் எப்படின்னா மத்தவங்க வந்து எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது உன்னால கொடுக்க முடிஞ்சு உதவியே அப்படின்னு கேட்பாங்க கேட்கும் போது எப்படி சொல்லுமா கேட்பாங்க ரொம்ப பணிவாகவும் ரொம்ப நல்லவங்க போலையும் கேட்டுப்பாங்க ஆனா அந்த பணம் இவங்களுக்கு தேவைப்பட்டுருச்சு அவங்களுக்கு இவங்களும் கொடுத்துட்டாங்க கொடுத்த சில க கணங்கள் நாட்களுக்கு அப்புறமா அவங்களுடைய பேச்சும் வார்த்தைகளும் வேற மாதிரி இருக்கும் அவங்களுடைய பேச்சு வார்த்தைகளை நீங்க பார்த்தீங்கன்னாலே அளவுக்கு உங்களுக்கு கோபம் வரும் கொடுத்துட்டா கேப்பியா அப்படின்ற மாதிரி விதண்டாவாதமாக பேசுவதும் ரொம்பவே எரித்தெறிஞ்சு பேசுற மாதிரி பேசுவதும் பண்ணுவாங்க கடகராசிக்காரர்களுக்கு அப்போதான் மண்டிலே அரை அரையிற மாதிரி இருக்கும் செருப்பு கட்டி அறையின மாதிரி அப்போதான் அவங்களுக்கு தோணும் நம்ம எப்படி ஏமாளியாக இருக்குமே ஒருத்தொருத்தனும் இப்படிதான் பண்றாங்க ஆனா நம்ம மறுபடியும் அவங்களுக்கு ஏன் உதவி செய்யணும்ன்ற எண்ணம் வரும் ஆனா இவங்களுடைய எண்ணத்தை திருத்தவும் முடியாது மாற்றவும் முடியாது இப்படிப்பட்ட வாழ்க்கைய மிகவும் அன்பானவனாகும் மற்றவர்கள் உதவிகளை புரிந்து கொண்டும் எல்லோருக்கும் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணத்துடனும் எல்லா நேரத்திலையும் உதவிகள் செய்து கொண்டும் இருக்கக்கூடிய இந்த கடகராட்சியினுடைய வாழ்க்கையில் பெரும் துன்பங்களை மட்டும் சந்திச்சுட்டாங்க இனியாவது வாழ்க்கை மாறும் எதிர்பார்த்தேங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையே பார்க்க போகிறீர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராட்சியினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படிப்பட்ட மாற்றம் என்பது ஏற்பட போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அனுபவிக்க போட்டார்கள் என்பதை பற்றி கொஞ்சம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் இந்த ஒரு பதவியில் அதற்கு முன் நம்முடைய சனதுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கு அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெல் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஏன்னா அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும் சரிங்களா சரி இப்போ ஆரம்பிக்கலாமா கடக ராசிக்கார நேர்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் தொடங்குறீங்க அப்படின்ற போதும் இல்லை ஏற்கனவே தொழில் தொடங்கியிருக்கீங்கன்ற போதும் அங்க ஒரு சில நேரங்கள்ல புது பிரச்சனைகள் என்பது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது இனி வரக்கூடிய காலங்கள்ல அது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருக்கும் என்றால் நீங்கள் வேறொருத்த வாங்கின கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த செல்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இது தொழில ஏற்படும் பிரச்சனைகளாக இருக்கும் அப்படி இல்லை அப்படின்ற போது நீங்க அங்க வச்சிருக்கக்கூடிய சக ஊழியர்க்கு தேவையான மதிப்புகளை கொடுக்காமல் இருக்கும்போது போலும் அவர்களை நீங்க ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ஒருத்தவங்க வேலை பார்க்கறாங்கன்னா ஒரு சில பாத்தீங்கன்னா அடிமன் வச்சுக்கோங்க வேலை பார்க்குற தொழிலாளிக்கும் அடிமைக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாது இது மூலியமா செய்யக்கூடிய விஷயங்கள் மூலியமாவும் தொழில கொஞ்சம் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது முக்கியமா நீங்க நம்பியவர்கள் மூலியமா ஏமாற்றப்படுவீர்கள் தொழில அதனால தொழில் தொடங்கி நீங்க ஆரம்பிக்க போறீங்க தொழில ஒரு சில விஷயங்கள் செய்ய போறீங்கன்னா தொழில் தொடங்கும் போதே தொழில் தொடங்கிய சில தினங்களிலேயே எல்லோருக்குமான சம உரிமையும் மரியாதையும் நீங்கள் கட்டாயமாக கொடுக்க வேண்டும் அது மட்டும் இல்லைங்க நீங்கள் தொழில் தொடங்கி இப்போ நடத்திக்கிட்டு இருக்கீங்க இல்லை இப்போதான் தொழில் தொடங்க போகிறேன்ற போது அந்த தொழிலில் நீங்கள் எப்படி சொல்கிறோம்னா நிறைய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏமாற்றுவதற்காகவே தொழில் தொடங்கி அந்த தொழில் மூலிமா பெரும் லாபத்தை அடையணுன்றதுக்காக தவறான விஷயங்கள் நிறைய பண்ணுவாங்க அப்படி நீங்கள் செய்யாமல் தொழில் தொடங்குறீங்க தொழில் மூலியமாக லாபத்தை பெற பார்க்குறீங்கற போது அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்து பார்த்து ரொம்பவே நல்லதுங்க அதாவது ரொம்ப இல்லைங்க சொல்லிடுவாங்க நீங்கள் தொழிலில் எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி என்றைக்காக இருந்தாலும் சரி எக்காரந்த கொண்டும் எந்த ஒரு ஆரந்த கொண்டும் பொருட்களை ஏமாற்ற மாதிரி விற்காதீங்க வாடிக்கையாளர்களுக்கு நல்ல தரமான பொருட்களை கொடுப்பதே உங்களுடைய வாழ்க்கையில தொழில் லாபத்தை பார்க்க வைக்கக்கூடியதாக இருக்கும் அதை அடுத்து தொழில லாபத்தை பார்க்கிறோம் சாமி மற்ற இடங்களை கொஞ்சம் லாபம் கிடைக்குமா அப்படின்ற கேள்வி வரும் நிச்சயமா சொல்றேங்க தொழில நீங்க லாபத்தை பார்க்கிற மாதிரி வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சம்பள பணி உயர்வு என்பது கிடைக்கும் முக்கியமா நீங்க இரு வரைக்கும் காணாத ஒரு ஒரு எப்படி சொல்றாங்க ஒரு மாற்றத்தை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லாம் பார்க்க போகிறீர்கள் அந்த இடத்துல நீங்கள் எத்தனை நாட்கள் ரொம்பவே அவமானப்பட்டு இருப்பீங்க ஆனால் இனி அப்படிப்பட்ட அவமானங்கள் என்பது முழுவதுமாக நீங்கும் இவர்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் எனக்கு இந்த அவமானம் ஏற்பட்டுருச்சு இப்படி என்ன இந்த இடத்துல வச்சு ரொம்ப அசைங்கப்படுத்திட்டாங்கன்னு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இவர்கள் கோவப்படவோ இல்லை பேச வேண்டிய வார்த்தைகளை பேச வேண்டிய அவசியமும் இருக்காது ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் அதற்கான தேவைகள் என்பது கிடைக்கும் போவது கிடையாது நீ வரக்கூடிய காலங்கள் கடகராசிக்காரர்கள் ஒரு சில இடங்களுக்கு செல்லும் போது பாத்தீங்கன்னா தனக்கு பிடிச்சவங்களை கூப்பிட்டு போய் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம்னுப்பாங்க ஆனா அந்த சில இடங்கள்ல கொஞ்சம் அதிகமான செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் கொஞ்சம் பணம் செலவுகள் என்பது அதிகரிக்கும் சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய காரிய நேரங்களாக இப்போது இருப்பதால நீங்க பணத்தை கொஞ்சம் செலவு செய்வதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது கட்டாயம் அது மட்டும் இல்லை நீங்க செலவு செய்யக்கூடிய பணத்தை கொஞ்சம் யோசித்து செய்வதும் ரொம்பவே நல்லது ஏன்னா பணம் எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடுகளில் வருதோ செல்வம் எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடுகளை வந்து சேருதோ அதை விட மடங்கு வேகமா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் நம்ம கிட்ட இருந்து செலவாயிட்டு போயிடும் அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க செல்வத்தை செலவிடும் போது அந்த செல்வத்தை உங்களுடைய கைகள்ல நீங்க வச்சிருக்கும் போது யோசிச்சு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செலவிடுவது சிறந்ததாக இருக்கும் நீங்க நம்பலாம் மத்தவங்களை ரொம்ப நம்பி அவங்களுக்கான செல்வத்தை நீங்க கொடுக்கலாம் செலவு பண்ணலாம் ஆனா கடைசியில் உங்களை ஒரு ஏமாளியாக ஆற்றப்பட்ட ஒருவாகுது அதனால அந்த சில விஷயங்களை தவிர்த்துக்கோங்க இப்போ நீங்க தொழில் வேலையை பார்த்தாச்சு குடும்ப வாழ்க்கையில் என்னதாங்க நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவுக்கான நன்மைகள் என்பது நடக்கும் ரொம்ப நாட்களாகவே கணவன் மனைவி வாழ்க்கையில பெரும் பிரச்சனைகள் என்பது இருந்துகிட்டே இருந்துச்சு குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் யாரை நம்புறதுனே தெரியாம இருந்தாங்க ஏன்னா குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி இல்ல பெற்றவங்களாக இருந்தாலும் சரி இவர்கள் நம்பலாமான்ற அளவுக்கு கேள்விக்கு வந்துருச்சு ஏன்னா இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் யாராவது ஒருத்தர் இவங்களுடைய அந்த ரகசியங்களை வெளியிடுவதுல ரொம்ப பெரிய விஷயமா மாற்றுச்சு முக்கியமா பிரச்சனைகள் பெரும் பிரச்சனையாக ஆயிருந்துச்சு இருந்துச்சு இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது தீரும் முக்கியமாக குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற சண்டைகளும் வீண் குழப்பங்களும் கொஞ்சம் நீங்குவதற்கான ஏற்ற நேர காலங்களாக இருக்கும் சொத்து பிரச்சனை ரொம்ப காலமாக நீடிச்சுக்கிட்டே வந்திருக்கும் அதற்கான தீர்வு காலங்கள் என்பது இப்போது வரப்போகுது முக்கியமாக உங்களை ஏமாற்றி இருந்து வாங்கின பணம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசிக்காரர்கள் வீட்டை தேடி வரப்போகுது இனி இந்த கடகராசிக்காரர்கள் என்னை எப்படி ஏமாற்றி செல்வத்தை பிடிங்கிட்ட நீ நல்லாவே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சொல்கிற அளவுக்கு வச்சுக்க வேண்டிய நிலமைங்கிறது ஏற்படாதுங்க கடகராசினுடைய வாழ்க்கையில் சொந்தமாக வாகனங்கள் வீடு போன்றவை வாங்குவதற்கான நேர காலங்கள் என்பதற்கும் செல்வத்தை கொஞ்சம் அதிகமாக சேர்க்க வைக்க வேண்டிய காலங்கள் என்பதற்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் உந்த நோய்கள் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால உடல் சார்ந்த விஷயங்களை முன்ன கூட்டியே நீங்க தெரிஞ்சுக்கிறது உடல் சார்ந்த விஷயங்கள் சரியா இருக்காங்கள நல்லது அதிகப்படியான வேலைகளை நேரத்தை நீங்க சம்பாதிக்கிறத விட கொஞ்சம் நல்ல உறக்கத்தை நீங்கள் நேரத்தை பார்க்க பாருங்க ஏன்னா இந்த கடகராசிக்காரர்கள் எப்போதும் நேரம் நேரம் வேலை வேலை அப்படின்னு அலைவாங்க இதனால தூக்கத்தையும் உடல் நலத்தையும் அதிகமா பாத்துக்க மாட்டாங்க அந்த சில விஷயங்களை கொஞ்சம் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் கண் வைத்துக் கொள்வது நல்லதுங்க ஏன்னா நீங்க இப்படி சொல்றது உடல் சார்ந்த விஷயத்த கவனிக்கல அப்படின்ற போது திடீர்னு ஏற்படக்கூடிய நோயினால நிறைய செல்வ கஷ்டம் ஏற்படும் இத்தனை வருஷங்கள் நீங்க சேர்த்து வச்ச கஷ்ட செல்வம் எல்லாம் ஒரே நாளில் உங்களுடைய உடல் சார்ந்த விஷயத்துக்கு போகுதுன்னா நாள் நீங்க உழைச்சதே வேஸ்ட் அதனால முன்னகுட்டியே எல்லாத்தையுமே சரி செய்து கொள்வது சிறந்ததாக இருக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல காதல் வாழ்க்கையில் கொஞ்சம் மகிழ்ச்சிகள் என்பது ஏற்படும் திருமணமே நடக்காம இருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில திருமண வாக்கியங்கள் என்பது பெற நேர ஏற்ற கால நேரங்களாக இருக்குது இனி வரக்கூடிய இன்னும் சிறிது நாட்களிலே உங்களுக்கு திருமணம் நிச்சயம் அமையாவதற்கான காரணங்கள் நேரங்கள் என்பது இருக்குது கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்ற போது அவங்களுக்கான நேரத்தை கொடுக்க பாருங்க ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் தன் தவற புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அவர்கள் இவர்கள் விட்டு போயிடுறாங்க அதனால உங்களுடைய குழந்தைகளும் சரி நீங்களும் செய்யுறீங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி சரியா புரிஞ்சிட்டு செய்ய பாருங்க ரிலேஷன்ஷிப் அதாவது காதல் வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் தவறு ஒன்று வருதுன்ற போது பிரச்சனை ஒன்று வருதுன்ற போது ஈகோவை தள்ளி வைங்க குடும்பம்தான் முக்கியன்ற ஒரு விஷயத்தை பாருங்க மற்றவர்கள் சொல்ல ஒரு விஷயங்களை நம்பி குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வார்த்தைகளை விட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அதனால எதை செய்வதற்கு முன்பும் எதை தொடங்குவதற்கு முன்பும் ஒரு முறைக்கு ஒரு முறை யோசிப்பது வீட்டில் இருப்பவர்களை கேட்டு எந்த ஒரு விஷயத்தினாலும் செய்வதற்கு முன் வருவதுங்கிறது சரியானதாக இருக்கும் கோவில் போன்றவை காலங்கள் இப்போது செல்வதற்கான ஏற்ற நேர காலங்களாக இருக்கும் இவருடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் புது ஆடைகள் வாங்கி மகிழ்வதற்கான நேர காலங்கள் என்பதாக இருக்கும் கடகராசி உடைய வாழ்க்கையில கடகராசிக்காரர்கள் யாரையும் நம்பி இது வரைக்கும் ஏமாந்துட்டீங்க இனி யாரையும் அதிகமாக நம்பாமல் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் உங்களுக்கான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இனி எதை பார்த்தும் அதிகமாக பயப்படவும் வேண்டாம் கவலைப்படவும் வேண்டாம் தைரியமா இருங்க கவலைப்படாமல் இருங்க முழுமையான மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில் இனி எல்லாம் உங்களுக்கானதாக இருக்கட்டும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி சிறப்பிக்கக்கூடியதாக அமையட்டும் நம்பிக்கோடு இருந்துவார்கள் நடதை நடக்கட்டும் நன்றி வணக்கம்